எதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னா ஒருவருடைய பிறந்த தினம். நம்ம பிறந்த தினத்தெல்லாம் இப்போ எல்லாருக்கும் பிறந்த தினம் வரும். நமக்கு பிறந்த தினம் வரும், முதலமைச்சருக்கு பிறந்த தினம் வரும், எல்லாருக்கும் பிறந்த நூத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு, எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய தன்னுடைய பிறந்த தினத்தை நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த தினம். நூத்தி இருபத்தி மூணாவது யாருடைய பிறந்த தினம்? காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிக்காத மேதை சொல்லுவாங்க. ஆனா அவர் ஆறாவது வரையும் படிச்சிருக்காரு. ஆறாவது வரையும் என்ன பண்ணிருக்காரு? படிச்சிருக்காரு. அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். முப்பது ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை முப்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்திருக்காரு.
நமக்கு ஃபோட்டோ விழுகுறா நடக்குமே வா. ஓ இங்கே இரு, இங்கே நமக்கு மேலே ஃபோட்டோ விழுகுது.
அப்ப இருந்த பிறகு என்னென்ன பட்டம், என்னென்ன மாற்றங்கள் கொண்டு இப்ப நம்ம இன்னைக்கு எல்லாருமே நீ ஸ்கூல்ல வந்து உட்காந்துருக்க பாத்தியா?
இது வார வீடியோ மாதிரி என்ன உழுவுதுடா. ஆ வீடு அந்த தானே இருக்கு. ம்.
நீ எல்லா ஊர்லயும் ஸ்கூல் இருக்கு பாத்தியா? எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம் இருக்கு பாத்தியா? இந்த பள்ளிக்கூடம் இருக்கு துணை போட்டவர் யாரு?
நான் வீடியோ எடுத்து
காமராஜர். ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல ஏழு சதவீதமாக இருந்த கல்வி இவருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுடைய கல்வி முப்பத்தி ஏழு சதவீதமாக உருவாயிடுச்சு. எவ்வளவு சதவீதம் உருவாயிடுச்சு? முப்பத்தி ஏழு சதவீதம். எப்படி உருவாக்குனாரு காமராஜர்? நீங்க நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். காமராஜரை பத்தி நம்ம அடிக்கடி கொண்டாடுறதுனால எல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனா தெரியாம இருக்காது. இங்க இருந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஊரா சுற்றுப்பயணம் போவார்ல, ஒரு கார்ல போகும்போது எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி மாணவர்கள் என்ன பண்றாங்க? ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆடு மாடு மேய்க்கும் போது ஏன்டா ஸ்கூல் நேரத்துல பள்ளிக்கூடம் போகாம ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன பிறகு இறங்கி காரை நிறுத்துறாரு. திட்டங்களை பாரு எப்படி வருது சொல்லும் போது ஏன் பள்ளிக்கூடம் போகல அப்படின்னு கேட்கும் போது, ஐயா நாங்க பள்ளிக்கூடம் போனோம்னா எங்களால சாப்பாடு சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொன்னவர் முடிக்கிறாரு. நம்ம ஆட்சி செய்யறோம், நம்ம மாணவர்கள் ஸ்கூலுக்கு போச்சோம்னா இன்னைக்கு நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்குது. நம்ம ஸ்கூலுக்கு போச்சுன்னா நமக்கு என்னடா கிடைக்க மாட்டேங்குது? ஆஹ் மாணவர்களை படிக்க மாட்டாங்க, படிக்க முடியாதுன்னு சொன்னா அதே சோறு இல்லாம, அதாவது பாத்துக்க எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கும் பாரு, சாப்பாடு இல்லாம பள்ளிக்கூடம் போகல அப்படிங்கிறான். அப்ப என்ன நினைக்கிறாரு? நம்ம சோறு போட்டா பள்ளிக்கூடம் வருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. கட்டாயம் வருவோம் அப்படிங்கிறான். அப்ப சோறு போடும் போது என்ன பண்றாங்க? அப்பெல்லாம் என்ன பண்ண முடியாது. சோறு போடும் போது மிகப்பெரிய ஒரு இது எப்படின்னா, அப்பெல்லாம் நமக்கு கவர்மெண்ட் கிடையாது, பணம் கிடையாது. போய் இந்த திட்டத்தை தீட்ட சொல்றாரு. அப்ப உள்ள பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர்கிட்ட என்ன பண்றாரு? எல்லா மாணவர்களையும் சோறு போடணும், சோறு போட்டா பள்ளிக்கூடம் வரணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது திட்டத்தை யாரும் ஏற்றுக்கவே இல்லை. இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறாரு. இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய சாத்தியமே இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? நான் மடி ஏந்தி நான் பிச்சை எடுத்து கூட இந்த மாணவர்களுக்கு சாப்பாடை போட்டு நான் படிக்க வைப்பேன் என்று ஒரு உன்னத திட்டத்தை கொண்டு வர்றாரு. திட்டம் மதிய உணவு திட்டம்.
என்னையா?
அதை டெவலப் பண்ணார் எம்ஜிஆர் சத்துணவு திட்டமாக. அதை டெவலப் பண்ணார் கலைஞர். என்ன பண்ணாரு? முழுமையான சத்துணவு திட்டமாக ஐந்து ஐந்து வேளை முட்டை கொடுத்து சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். இப்படி எல்லாம் ஏன் அவர் நினைச்சிருந்தா கூட அவரை கொண்டுட்டு வரல அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய கல்வித்தரம் எப்படி இருக்காரு? இன்னைக்கு ரொம்ப பின்தங்கி தான் இருந்திருக்கும். மற்ற டீச்சர் சொன்னாங்கல்ல, மற்ற மாநிலங்களை காட்டிலும் இன்னைக்கு தமிழ்நாடு உயர்ந்த நிலையில் இருக்கிறது காரணம் காமராஜர் போட்ட விதைகள் கல்விக்கு மட்டுமா பண்ணிருக்காரு, பல்வேறு விதமான அணைகளை கட்டினார். அவருடைய அவர் பல்வேறு அணைகளை அணைகளை கட்டி இன்னைக்கு என்னது, இன்னைக்கு நம்ம நீர்ப்பாசன வசதிகள் பெற்றதுலாம் அவர் தான். தொழிற்சாலை கொண்டு வந்தார், பல்வேறு தொழிற்சாலை கொண்டு வந்தார். தொழிற்சாலை மட்டுமா கொண்டு வந்தார், எல்லா துறையிலும் தண்ணீரை பெற்று ஒரு ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில தான் இறக்கும் போது தன்னுடைய பையில எல்லாம் ஒண்ணுமே இல்லாம சும்மா ஒரு ரெண்டு அவர் அவருடைய இதெல்லாம் பார்த்தா தெரியும், ரெண்டு மூணு சட்டை தான் இருந்துச்சா, ரெண்டு மூணு சட்டை தான் இருந்துச்சு. அவர் சட்டையை எப்படி போடுவார் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதரா இருப்பார். அவருடைய வாழ்க்கை அவர் எவ்வளவு உயர்ந்தாரோ அது போல தமிழகத்தை உயர்த்தினார். அவருடைய பிறந்த நாள் நம்ம என்ன பண்ணோம், கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டுமா, இவர் படிக்கலையே, படிக்காம விட்டாரா? அகில இந்திய அரசியலிலும் என்ன பண்ணாரு, ஆட்சி செய்தாரு. ஆஹ் இந்திய விடுதலை போராட்டத்துல கலந்து கொண்டார். இந்திய எத்தனை விடுதலை போராட்டத்துல கலந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளை ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கி வெள்ளையனை வெளியேறு இயக்கம் வரை ஒன்பது ஆண்டு காலம் ஒன்பது ஆண்டு காலம் என்ன பண்ணியிருக்காரு, சிறையில் இருந்தார். ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். ஒரு அலிப்பூர் சிறையில தான் ரெண்டு ஆண்டுகள் வச்சிருந்தார். அப்பெல்லாம் ஒரு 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 மிகப்பெரிய தலைவர் படிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதனால அவர் என்ன பண்ணுவாரு, அவருடைய ஆராய்ந்து மதிநுட்பம், படிக்கவில்லை என்றால் சொன்னாலும் அவருடைய மதிநுட்பத்துல, அதாவது நேருக்கே என்ன பண்ணுவார், ஐடியா கொடுப்பாங்க. நேருங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய உலக நாடுகளை பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த உன்னத தலைவர் யாரு, ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு படிக்காத படிப்பு கிடையாது. அவருக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு. என்ன ஐடியா கொடுத்தாருன்னா, ராணுவ தளபதி அப்பெல்லாம் ஒரே ஒரு ராணுவத்தை போய் மீண்டும் ஒன்னாக்கிட்டாங்க. ஒரே ஒரு ராணுவ தளபதி என்ன பண்ணியிருக்காரு, திம்மையா, அவர் பேர் என்னது, திம்மையாவுக்கு இன்னொரு ராணுவ தளபதிக்கு சண்டை வந்திருக்கு. ஒரு நேரம் போய் பாக்குறாரு. பார்க்கும்போது நேரு ரொம்ப சோகமா இருக்காரு. என்ன தலைவர் ரொம்ப சோகமா இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது, ஏன் காமராஜர் இந்த ராணுவ தளபதி திம்மையாவுக்கும் இன்னொரு நபருக்கு பெரிய பொழுதனைக்கு எங்க போறா இருக்கு, பொழுதனைக்கு சண்டையா இருக்கு, பொழுதனைக்கு என்ன பண்ணிருக்கு சண்டையா இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு, அதானே இதான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் ஒரு பாரு, இது இதுதான் நமக்கு மதிநுட்பங்கிறது. ஒரு சாதாரண ஒரு விஷயமா என்ன பண்ணிட்டாரு, ஒரு சாதாரண விஷயமா என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஒரு செகண்ட்ல பதில் சொன்னாரு. திம்மையாவுக்கு வெளிநாட்டுல டூர் போடுங்க, ராணுவத்தை மூணா பிரிச்சிருங்க. அப்படி பிரிச்சதுதான் கப்பல் படை, தரைப்படை, விமானப்படை சொல்லிட்டு மூணா பிரிச்சிருந்தார். மூணா பிரிச்சுட்டு மூணு பேர் போ, நீ ஒவ்வொரு பக்கம் போ. அவர் கொண்டுட்டு வந்த திட்டங்கள் எப்படி ஒரு மதிநுட்பத்தோட. அது மட்டுமா, கிங் மேக்கர் என அழைக்கப்படுகிறார். கிங் மேக்கர் அப்படின்னா என்ன? கிங் மேக்கர் அப்படிங்கிறது மன்னர்களை உருவாக்குவார். இவர் எந்த மன்னர்களை உருவாக்குறார்? அதாவது யாரு இறந்து போயிடுறா, யாரு நேரு இறந்து போயிறார். நேருக்கு பிறகு இரண்டு பிரதமர்களை உருவாக்குறார். நேருக்கு பிறகு இரண்டு பிரதமர்களை உருவாக்குறார். இந்த மதிய உணவு திட்டத்தை கவனிப்பா, மதிய உணவு திட்டத்தை சாத்தியமில்லை என சொன்ன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வளர்ந்த நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில கேர் அப்படின்னு ஒரு திட்டம் மூலம் செயல்படுத்தியிருக்காங்க. இதோடைய திட்டத்தை தான் இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக கொண்டு வந்து இன்னைக்கு நமக்கு என்னது மதிய உணவு திட்டத்தை தொடங்கி இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்த கல்வி வளர்ச்சி நாள் யார் கொண்டு வந்தாருன்னா முதன்மையர் கலைஞர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடி இருக்காரு. இந்த கல்வி வளர்ச்சி நாள்ல நம்ம என்ன பண்ணணும், நம்ம வளரணும், நம்ம கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் வாய்ப்புகளையும் நல்லா பயன்படுத்தி மிகச்சிறந்த ஒரு மாணவராக, மிகச்சிறந்த சமுதாயவாதியாக, மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவராக நீ வளர வேண்டும். இவருடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா நம்ம அதை என்னது மிகப்பெரிய பொக்கிஷமாக கருத வேண்டும். இன்னைக்கு இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டத்தின் மூலம் இன்னைக்கு முதல்வர் என்ன பண்றது, திட்டத்துல கலந்துக்கிட்டு நமக்கு எல்லாமே என்னது இன்னைக்கு முதல்வர் பேசுறாரு. உங்களோட குழந்தைகளோட, பள்ளி குழந்தைகளோட மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் பேசுறாரு. அதையும் நம்ம கண்டுகளிப்போம். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.